வணக்கம் நேயர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே என்ன பயிற்சி பார்க்க போகிறோன்னா, நம்ம எங்கெல்லாம் ஒரு பொருள் இருக்கும், அதை தாண்டும் போது எப்படி தாண்ட முடியும் பயிற்சி பண்ண காட்ட போகிறேன். மொத்தம் அஞ்சு செயல்முறை காட்டியிருக்கிறேன். அதை ஒவ்வொன்றா பாருங்கள். நன்றாக காலை கவனிங்க. கால் எது முன்னே எடுத்து வைக்கிறேன், அதுக்கப்புறம் ஏன் பின்னே எடுத்து வைக்கிறேன், பின்னாடி எடுத்து வைக்கிறேன், அதுக்கப்புறம் ஏன் திரும்ப திரும்ப செய்கிறேன் அப்படின்னு நல்லா கவனிங்க. இந்த பயிற்சி செய்யும்போது கையில் ஒரு கம்பு இருப்பது நல்லது, இல்லைனா கூட ஒரு ஆள் இருப்பது நல்லது, இல்லை இரண்டுமே இருப்பது நல்லது. தனியாக மட்டும் செய்து பார்க்காதீங்க. தனியாக செஞ்சிங்கன்னா ரொம்ப கஷ்டம். இது எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. நீங்கள் இப்போ நீங்களே கவனிச்சிருக்கலாம். பக்கத்தில் நான் செய்யும்போது செவுரு இருந்ததுனால அது தாங்கி தடுத்துச்சு. நீங்களும் அது போல் செய்யாதீங்க. ஒரு ஆளும் கம்பும் இருக்கணும். தயவு செஞ்சு தனியாக செய்யாதீங்க. யாரெல்லாம் புதிய நேயர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க, ஆளுன்றது சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.